எந்த அளவுக்கு நம்ம பாபாவை முழுமையாக நம்புகிறோமோ அந்த அளவுக்கு பாபா நமக்கு அற்புதம் பண்ணிகிட்டே இருப்பார். இந்த ஹோம் நம்ம ஆரம்பிச்சது அப்புறம், இங்கே நம்ம பாபா பிரதிஷ்டை பண்ணது அப்புறம் எவ்ரி வீக் தேர்ஸ்டே ஈவினிங் 5:30 மணிக்கு அபிஷேகம் நடக்கும்.
ஈவினிங் 7:30 மணிக்கு மேலே அன்னதானம். இதை வந்து ஒரு 200 பேர் 300 பேர் வாரம் வாரம் வந்துகிட்டே இருக்காங்க. சில பேர் வந்து இது ஒரு மெடிடேஷன் ஹால் மாதிரி தான் ரன் பண்ணிட்டு இருந்தோம். சில பேர் வந்து உட்காந்துட்டு அமைதியாக உட்காந்து அழுதுகிட்டே இருப்பாங்க. ஏன் அழுறீங்கன்னு கேட்பேன், எதுவும் சொல்ல மாட்டாங்க. சரி, அவங்க வந்து பாபா ப்ரே பண்ணிட்டு போட்டோன்னு விட்டுடுவேன். ஸோ அதுக்கப்புறம் பாபாவோட ஸ்மைலிங் ஃபேஸ், இந்த பாபாவோட ஃபேஸ் டோட்டலாகவே வேறு மாதிரி இருக்கும். நான் அதுமாதிரி ஆர்டர் பண்ண அப்படி தான் வாங்கினது. பார்த்தாலே கண்ணு நம்ம பார்க்குற மாதிரியும் சிரிச்ச முகத்தோடு இருப்பார் நம்ம பாபா. ஸோ அவங்க ப்ளெஸ் பண்ணுறதுனால டோட்டலாகவே அவங்க லைஃபே மாறி இருக்கு. நிறைய பேர் அடுத்த வாரம் திருப்பி வருவாங்க, அதே மக்கள் திருப்பி வருவாங்க. வந்துட்டு எனக்கு இந்த நடந்துச்சு, நான் வீடு வாங்கினேன், ஒரு ஹாஸ்பிட்டலில் எங்கள் அம்மா சேர்த்தேன், குழந்தை சேர்த்தேன், பாபா உங்கள் பாபா தான் என்னை காப்பாற்றினா. நிறைய பேர் எங்கள்கிட்ட வந்து ப்ராக்டிக்கலாக சொல்லும் போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருப்போம். நிறைய விஷயங்கள் அற்புதம் வந்து நம்ம பாபா பண்ணிகிட்டே இருக்கார், நிகழ்த்திட்டே இருக்கார். போன வாரம் கூட நம்ம ஷீரடி போயிட்டு வந்தோம். அப்போ அன்றைக்கி என் லைஃப்பில் ஒரு பெரிய மிராக்கிள் நடந்தது. அந்த எங்களை எல்லாமே பாபா தான். பாபா பிளெஸிங்ஸோட நல்லபடியாக நடக்கும். மேலும் மேலும் அவங்களோட எல்லாரோட ஆதரவு எங்களுக்கு வேணும். சாய்ராம்.
रोद्वर्तनार्थे चन्दनं समर्पयामि। सद्गुरु साईनाथ देवताभ्यो नमः। प्रार्थनापूर्वक नमस्कारं करोमि।
ॐ साईनाथाय नमः।